என்ன மக்களே, கேம் இப்படி விளையாடுறானுங்க? ஆ, காலை பிடிச்சி இழுக்கிறான். ஏய், என்ன ஆகுறது? தலை கீழே பட்டுருந்துச்சுன்னா என்னடா ஆகுறது? ஏய் விக்ரமே, மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாத்திருவாரு ஒருத்தர், அவரை கண்டிப்பா காப்பாத்திருவாரு ஒருத்தர். மிஸ்டர் விக்ரம் அவர்களே, இன்னைக்கு நடந்த கேப்டன்சி டாஸ்கில் எல்லாரும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா காலில் கட்டப்பட்டிருக்க பலூனை போட்டியாளர்கள் தான் மிதிச்சு உடைக்கணும். சப்போர்ட்டர்ஸாக போயிருக்கக்கூடிய ஆட்கள் தொடக்கூட கூடாது. போட்டியாளர்கள் யார் யாருன்ற உங்களுக்கு தெரியும். சப்போர்ட்டர்ஸாக போயிருக்க ஆட்கள் இதில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மேலே விழுந்து உடைக்கிறது, சப்போர்ட்டர்ஸ் காலால் மிதிச்சு உடைக்கிறது. FJ ஆதிரைக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, கனிக்கு விக்ரம் சப்போர்ட் பண்ணுறாரு, கமருதீனுக்கு நம்ம சபரி சப்போர்ட் பண்ணுறாரு, பாருக்கு அமித் சப்போர்ட் பண்ணுறாரு. ஒவ்வொரு சப்போர்ட்டர்ஸை நீங்கள் தேர்வெடுத்துக்கலாம், செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அமித் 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 அப்படின்றச்சு அக்கா. அமித் அமித். ஏன்னா இது வரைக்கும் நடந்த ஃபிசிக்கல் டாஸ்க்ல எல்லாம் அமித் பயங்கரமாக ஜெயிச்சிருக்காரு. ஆனால் என்ன பண்ணுறது, காற்று போன பலூனுக்கு யார் வந்தால் என்ன? கரெக்டு தானே? திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன், காற்று போன பலூனுக்கு யார் சப்போர்ட்டுக்கு வந்தால் என்ன? அக்காவோட பலூன் காற்று போயிடுச்சு, போயிடுச்சுங்க, கண்டிப்பாக போயிடுச்சுங்க. கதறு கதறுன்னு கதறாங்க, ஐயோ என் பலூன் காற்று போயிடுச்சே, ஐயோ என் பலூன் காற்று போயிடுச்சே, ஐயோ என் பலூன் காற்று, இருந்தாலும் நான் அவுட் இல்லை, இருந்தாலும் நான் அவுட் இல்லை அப்படிங்கிறாங்க. பிக் பாஸ் சொல்லிட்டாரு. திவ்யாட்ட சண்டை போடுறாங்க. அதெல்லாம் கண்டுக்க முடியாது. காற்று போன பலூனை இன்னொருத்தர் எப்படி உடைக்கணும்? உங்கள் காலிலேருந்து எடுத்து ஊதி பூன்னு ஊதிட்டு அப்புறம் அமுக்கி உடைக்கணுமா? யாரா சரி, கொஞ்சமாவது 10% மண்டையில் மூளை இருக்குன்னு பார்த்தா அதுவும் இல்லாமல் போயிட்டு இருக்கு. அப்புறம் பிக் பாஸ்னால அவுட்டுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. பிக் பாஸ் வேற ஆளாக இருந்திருந்தா அந்த இடத்துல வந்து தொண்டையை திறந்து தொண்டைக்குள்ளேருந்து வயிற்றுக்குள்ளேருந்து எதாவது எடுத்து வெளியே விட்டுருக்கோம் அக்கா. அந்த அளவுக்கு வந்து கேவலமாக ஏதாவது பேசியிருக்கோம். சரி, பிக் பாஸே சொன்னனால விட்டாங்க. அடுத்து கனி அண்ட் கமருதீன் ரெண்டு பேரும் டீசெண்டாக கேம் விளையாண்டாங்க. கமருதீன் தன்னுடைய பாக்ஸிங் திறமை எல்லாத்தையுமே கனிகிட்ட காட்டுறதை பார்க்க முடிஞ்சு. அப்படி கால் ஸ்டெப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஸ்டெப் பண்ணுறீங்க? ஏய், சும்மா ஒன்றும் பார்வதி உன் மேலே வந்து சும்மா வரல கமருதீன். உங்களோட இந்த கால் நடனம், கால் ஸ்டெப்பு, அது அப்படி திரும்பி அப்படி முட்டியை வந்து ஒரு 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 இது பண்ணி கனியை ஒரு லுக்கு விட்டீங்க பாருங்க, அப்படி ஒரு லுக்கு விட்டீங்க பாருங்க, செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, செம்மையாக இருந்துச்சு. ஆனால் ஆப்போசிட்டில் கனி போல FJ இருந்திருக்கணும், FJ இருந்திருக்கணும். மாவனே சோலி முடிஞ்சிருக்கும்.
காலில் மடக்கி ஒட்டி விட்டு வந்துருச்சே, வாயை மூடு, மூடிட்டனே அப்படின்னு இருந்திருக்கணும். வேற வழி இல்லை. சரி, உங்களோட திறமைகள், உங்களோட டான்சிங் ஸ்கில்ஸ், உங்களுடைய பாக்ஸிங் ஸ்கில்ஸ் எல்லாம் கனிட்ட காட்டியும் கனி ரொம்ப நேரம் விளையாண்டாங்க. கடைசியாக வெற்றி பெற்றது காமு மாமா. கனிக்கு ஒரு அடிப்படுது, காலை மடக்கி ஒற்று குடுப்பு கொடுக்குறாரு, முட்டியில் அடிபட்டுருது. ஆ அப்படிங்கிற கண்டினியூ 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 வெளியேறுது சவுண்டு. இது நம்மளோட புதுசாக ஒரு பேர் வச்சுருக்காங்க அவங்களுக்கு. அந்த பேரை நான் சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஆனால் கரெக்டான பேர், ஆப்டான பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இவங்க போகிற இடங்க விளங்காது அப்படின்றதுக்கு ஒரு வேர்டு. கண்டினியூ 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 கண்டினியூவா பட்டுருந்த. ஓ my God, என்ன பண்ணிருக்கு போத்தியோ, என்ன பண்ணிருக்கு போத்தியோ அப்படின்னாங்கல்ல. இந்த வாரம் அந்த கொரியர் பாய் வந்து கேள்வி கேட்பானான்னு பாப்போமா? ஒரு சண்டை ஒன்று நடந்துச்சு, இப்படி ஒன்று நடந்திருக்கே, நீங்கள் ஏன் கேட்கல அப்படின்னு வாய் கிளிய ஒரு ஆள் வந்து இந்த சனி ஞாயிறில் பேசும்ல, கோட்டை போட்டு சின்ன பையன் கண்ணாடியை போட்டு, சரியான ஆள், சொட்டக்கு போட்டு கேட்குறேன், சொட்டக்கு போட்டு நீ சரியான ஆளாக இருந்தா காலில் ஒரு அடிப்பட்டதை அவங்க வலி கேட்கும் போது கண்டினியூ கண்டினியூன்னு இந்த மேடம் சொன்னாங்களே, அதை கேள்வி கேட்டு பார்ப்போம், அதை கேள்வி கேட்டு பார்ப்போம். நீ எப்படி கேட்க முடியும்? உன் சம்பளத்தில் கை வச்சிருவாங்கல்ல. இங்கேயும் வந்து வன்மத்தை காட்டுவதற்கு தவறவில்லை பார்வதி. ஆனால் செம கேம் விளையாண்டாங்க கமருதீன் அண்ட் கனி. இது முடிஞ்சதுக்கப்புறம் FJ ஆரம்பித்தான் ஒரு சைடில் இருந்து. இந்த வக்ர விக்ரம், ஏன் நான் அந்த வேர்டை இப்போ யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, அது அவர் இங்கே பண்ண வேலை வக்கரமான வேலை. ஆதிரையை தூக்கி தோளில் உட்கார வச்சிருக்காரு FJ. அமித்து பார்வை தூக்கி தோளில் உட்கார வச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி ஒரு கேம் ஆடுறாங்க. சரி, அது what ever the strategy, அதை தூக்கி உட்கார வச்சாங்க, அது தவறு, அது ஒரு சைடு இருக்கட்டும், அப்படி விளையாடக்கூடாது. பட் விளையாடுறாங்க, அது ஒரு மூலையில் வச்சு மிதிக்கிற ட்ரை பண்ணுறதோ what ever வேறு ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். வந்து எஃப்ஜேவோட ரெண்டு காலையும் பிடிச்சி இழுத்து விட்டாரு. ஆதிரே மேலேருந்து கையை ஊண்டிட்டாங்க, இல்லைன்னா தலை போய் கண்டிப்பாக அடிச்சிருக்கும் கீழே. அவ்வளோ கேவலமான ஒரு கேம் விளையாண்டா விக்ரம். இதை FJ roast பண்ண வெளுத்து வாங்குறான். நல்லவன் வேஷம் போடுற, எல்லாரையும் வந்து பாசம் காட்டி பாசம் காட்டி வேஷம் பண்ணிட்டு ஒரு கேமுக்காக நீ இப்போ என்ன பண்ணுற அப்படின்னு ஒரு மூச்சு விடலையே. நான் பண்ண தப்பு தான். இந்த கேள்வி என்ன, எனக்கு கண்டிப்பாக அங்கே கேட்க தான் போகிறாங்க. நான் பண்ணது இதுதான், சாரி, நான் பண்ண தப்பு தான், நான் பண்ணியிருக்கூடாதான், ஏன் நல்ல நேரம் ஓ நல்ல நேரம் உனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு முடிச்சிட்டான். தவற உணரு விக்ரம், லைஃப்பில் எல்லாரும் தவறு பண்ணுவாங்க, அடுத்த பார்வதியாக மட்டும் நீ மாறாது ப்ளீஸ். பண்ணது எச்சத்தனம், அந்த வேலை பண்ணது, காலை பிடிச்சி இழுத்தது அப்படிங்கிறது என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். அடிபட்டுருந்துச்சுன்னா வாழ்க்கை பூரா நீ வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியோட வாழ வேண்டியிருந்திருக்கும். ரொம்ப ரொம்ப தவறு. எப்ஜே வறுத்தெடுக்கிறான், வெளியே வந்து கிழிச்சு தொங்க விட்டான். நீ எல்லாம் மனுஷனா, நீ எல்லாம் அந்த வேஷம் போடாத அப்படின்னு கிழிச்சு தொங்க விட்டான். ஆனால் யார் யார் சப்போர்ட்டுக்கு வருவாங்க தெரியுமா விக்ரமுக்கு? It's a part of game அப்படின்னு. எஃப்ஜேக்கு எதிராக யார் யார் இருக்கா? பாரு இருக்காங்க. இன்றைக்கி கண்டிப்பாக எஃப்ஜேக்கு எதிராக நான் சப்போர்ட் பேசியே ஆகணும் அப்படின்னு அரோரா இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக விக்ரமுக்கு சப்போர்ட்டுக்கு இருப்பாங்க. It is a part of game, அது அவருடைய ஸ்ட்ராட்டஜி. அப்படி இப்படி நீங்கள் தோளில் பேர் உட்கார வச்சா அவர் எப்படி உடைப்பார், அவர் எப்படி பிடிப்பார், அவர் எப்படி அமுக்குவார் அப்படின்னு இவங்க வந்து worstest of the 100 contestants அப்படின்னு செலக்ட் பண்ணி ஒவ்வொருத்தனையும் உள்ளே போட்டிருக்காங்க. ஒருத்தன் நல்லவன் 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 நல்லவன். ஐயோ பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஏண்டா ஏண்டா சுபிக்ஷா நேற்று என்னடானா சுபிக்ஷாவை இமோஷனலாக டார்கெட் பண்ணி இவ்வளவு நாள் கூட இருந்து நீ டாப் 5 இல்லைன்னு சொல்லி, நீ சுத்த வேஸ்ட் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு ஒரு மாதிரி. ஆனால் உன் கேமை பற்றி கண்டிப்பாக சாண்ட்ரா கெஸ் பண்ணிச்சு, நீ இமோஷனலாக சுபிக்ஷா உடைப்பேன், அதே மாதிரி உடைச்சிட்டேன். எல்லாரும் ஃப்ராடாக இருக்காங்க, உள்ளே இருக்க ஒருத்த விடாமல் அனைவரும் ஃப்ராடாக இருக்காங்க. ஆனால் இப்போது க்ளீனாக ஓப்பனாக அடித்து ஆமாடா நான் கெட்டவன் தான் விளையாடுறேன் உள்ள FJ மட்டும் தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அவன் கெட்டவன் தான், அவன் வந்து பண்ணுறது பூரா ஒரு லிமிட்டுக்கு மேலே தான் பண்ணுறான். ஆனால் ஆமாடா நான் கெட்டவன் பண்ணுறான், ஆமாடா நான் கெட்டவன் தான் அப்படின்னு பண்ணுறான். ஆனால் இந்த வாரம் உனக்கு செருப்படி இருக்குது, கண்டிப்பாக வாங்கி கட்டிக்குவேன், அது வேறு விஷயம். ஏன்னா அந்தளவுக்கு வாய் பேசியிருக்க நீ, அந்தளவுக்கு ஆடி இருக்க, தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கியிருக்க. பட் இங்கே நீ கேட்குற நியாயமான விஷயம் அப்படிங்கிறதுனால உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன். கருத்துக்களை பதிவிடுங்க மக்களே. இந்த கேப்டன்சி டாஸ்க்கை பற்றி காமு மாமா அடுத்த வாரத்துக்கு கேப்டன் ஆகிட்டாரு. அப்புறம் என்ன, ஒட்டிக்கங்க, போங்க போங்க போங்க, முதலெல்லாம் மாற்றியாச்சு, என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு, போங்க போங்க.